Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி முளைக்கட்டிய வெந்தயத்தை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வெந்தயத்தை முளைக்கட்டிட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு ஈஸி ரெசிபி தான். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை இது போல் முளைக்கட்டி சாப்பிடும்போது அதில் உள்ள நன்மைகள் ரொம்பவே அதிகம். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து இரத்த சோகைக்கு ரொம்பவே நல்லது. இரும்பு சத்து குறைபாடு இருந்தாலே நம்ம உடம்புல ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகும். இந்த மாதிரி உணவுகளில் நீங்கள் சேர்த்து பாருங்கள், உங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும். இப்போ இதை 2-3 நேரம் கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 12 மணி நேரம் மட்டும் நம்ம இதை ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு 12 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் திறந்துருக்கிறேன். நமக்கு வெந்தயம்லாம் நல்லாவே ஊறி வந்துட்டு இப்போ இதில் இருக்கிற தண்ணியை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு வெந்தயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம முளைக்கட்ட வச்சிடலாம். முளைக்கட்டுறதுக்காக வேண்டி ஒரு பாத்திரத்துக்கு மேலே ஒரு அரிப்பு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஏதாவது ஒரு காட்டன் துணி வந்து போட்டுக்கோங்க. இதில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல வெந்தயம், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். உடல் எடை குறையிறதுக்கும் கொலஸ்ட்ரால் லெவலை வந்து குறைக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் நம்ம அந்த காட்டன் துணியில் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். அந்த துணியை வச்சு அந்த வெந்தயத்தை மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. இது ஒரு 48 மணி நேரத்துக்கு இருக்கட்டும். அப்படியே விட்டுறக்கூடாது, அடிக்கடி தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. இப்போ இது இருக்கட்டும். முளைக்கட்டை வச்சு எனக்கு ஒரு 40 மணி நேரத்துக்கிட்ட ஆகுது. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். 48 மணி நேரத்துக்கு அதிகமாக வைக்க வேண்டாம். அதுக்கு மேலே வைக்கும்போது இலை விட்டு வந்த மாதிரி இருக்கும். நல்லா 2 நாள் வச்சாலே போதும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா முளை விட்டு வந்திருக்கு. வெந்தயத்தில் anti inflammatory, anti oxidant properties இருக்கிறதுனால இது வந்து முழங்கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அடிக்கடி நீங்கள் இதை உணவுகளில் எடுங்க. உடல் சூடு குறையவும் முடி மற்றும் சரும வளர்ச்சிக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ இதை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் ஒன்று ஸ்டவ்வில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் வெங்காயமாக இருக்கிறதுனால 3 வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் சேர்த்தாலே போதும். இப்போ இதை இது போல் சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை சைடிஷாக செஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாங்கள் இதை அப்படியே சாப்பிட்றதுனால குறைவான அளவு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். ரொம்ப வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரணும்னு வேண்டாம், லைட்டாக ஒரு சாஃப்டாகி வந்தாலே போதும். pcod இருக்கிறவங்களுக்கும் முளைக்கட்டி வெந்தயம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.
அசிடிட்டி, சுகர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.
இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். வெங்காயம்லாம் இது போல் வதங்கி வந்ததும் நம்ம இது கூடவே ஏற்கனவே வந்து முளைக்கட்டி வச்சுருந்தோம்ல வெந்தயம், அதை ஒருக்கா கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். 2 நாள் முளைக்கட்டு வச்சதுனால ஒரு முறை கழுவிட்டு நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் அதிகமாக சேர்க்க வேண்டாம். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இதை வந்து முளைக்கட்டி எடுக்கிறதுனால ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சா போதும். மூடி வச்சு அப்படியே விட்டுற வேண்டாம். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி இல்லைன்னா தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் இது இருக்கட்டும். இது போல் அப்பப்போ திறந்து நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வெந்தயம் வந்து வெந்துட்டுருக்கிற டைம்லேயே இதில் சேர்க்குறதுக்கு ஒரு அரைப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக வேண்டி ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கலந்து வந்தால் போதும். ரொம்ப வந்து பேஸ்ட்டாக அரைப்பட்டு வரணும்னு வேண்டாம். இது போல் அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ நம்ம இதை வந்து தனியாக வச்சிடலாம். இப்போ நமக்கு வெந்தயம்லாம் நல்லா வெந்து வந்துட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லாவே நமக்கு வந்து ரெடியாகி வந்துட்டு இது போல் நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. இதுவரை நம்ம இதில் உப்பு வந்து சேர்க்கலை. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து வந்ததுக்கப்புறமா இதை ஓரங்களில் தள்ளி வச்சுட்டு சென்டரில் நம்ம வந்து முட்டை வந்து சேர்த்துக்கலாம். முட்டை வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேண்டாம் வெஜிடேரியனாக இருந்தால் ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட செய்யலாம். அதை மாதிரி கொலஸ்ட்ரால் இருக்குன்னா நீங்கள் வந்து மஞ்சக்கருவை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வெள்ளைக்கருவு மட்டும் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
இது கூடவே முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக நல்ல மிளகு பொடி சேர்த்து
நான் கலந்துருந்தேன். அந்த கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது போல் தனியாக நல்லா வரட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அந்த வெந்தயத்தோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோன்னா நமக்கு இதில் கசப்பு டேஸ்ட்டு துளி கூட இருக்காது. சும்மாவே வந்து எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்பி செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தா அரைப்பை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வெந்தய ரெசிபிலாம் இருக்குது. வெந்தய லேகியம், வெந்தய பால்லாம் இருக்குது. அதோட லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீன் ஐ கார்டில் கொடுத்துருக்கிறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நிறைய ஹெல்த்தி ரெசிபி வேணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வெந்தயத்தை வச்சு ஒரு ரெசிபி இதுவரை பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.